வணக்கம். அகில இந்திய தலைமை தளபதி விஜய் மக்கள் இயக்கம் சென்னை பனையூரில் உள்ள தலைமை அலுவலகத்தில் தளபதி விஜய் அவர்கள் சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடத்தினார். இக்கூட்டத்திற்கு தமிழகம் முழுக்க செயல்பட்டு வரும் தளபதி அவர்களின் விலையில்லா விருந்தகம் நடத்தி வரும் பொறுப்பாளர்களை அழைத்து சிறப்பு ஆலோசனை நடத்தியதாக தெரிவித்த பொதுச் செயலாளர் Bussy N Anand ex M L A அவர்கள், தளபதி அவர்கள் விலையில்லா விருந்தகம் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வருவதால் அவர்களை ஊக்கப்படுத்தி வேறு என்ன உதவி வேண்டுமானாலும் செய்து தருவதாக தளபதி அவர்கள் தெரிவித்ததாக தெரிவித்திருந்தார். மற்றும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற முதல் மூன்று இடம் பிடித்த பள்ளி மாணவ மாணவியர்களை அழைத்து அவர்களுக்கு பரிசுகளையும் நிதியுதவியும் வழங்க வழங்க வேண்டும் என தளபதி அவர்கள் உத்தரவிட்டுள்ளதாக பொதுச் செயலாளர் Bussy N Anand ex M L A அவர்கள் தெரிவித்தார். ஆகவே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் உள்ள மாவட்ட தலைவர்கள், அணித் தலைவர்கள் அனைவரையும் அழைத்து பள்ளி மாணவ மாணவியர்களை எவ்வாறு அழைத்து வர வேண்டும், எவ்வாறு செயல்பட வேண்டும் என பொதுச் செயலாளர் ஆலோசனை வழங்கினார். மற்றும் விரைவில் பொதுக்கூட்டம் நடத்த இருப்பதாகவும் மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்க இருப்பதாகவும் அந்த விழாவில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பரிசு பொருட்களையும் நிதி உதவியும் வழங்க இருப்பதாக தெரிவித்தார் பொதுச் செயலாளர் Bussy N Anand ex M L A அவர்கள். நன்றி அன்பு சொந்தங்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.